Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
நாங்கள் தான் உங்கள்
நாங்கள் தான் உங்கள் worldwincouples.
So இன்றைக்கி வந்து என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம வந்து ஊருக்கு வந்து ஒரு 4 நாள் ஆச்சு. 4 நாளாக செம்ம வேலை வேலை வேலை, அப்புறம் ஒரு சில ப்ராப்ளம்லாம் போயிட்டே இருந்துச்சு. அதனால் வந்து vlog எடுக்க முடியல. ஸோ வந்து இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்? எங்கள் சித்தி வீட்டுக்கு போகிறோம். எங்கள் சித்தி வீடு வந்து கொஞ்சம் நாங்களே வந்து வில்லேஜ் தான். எங்கள் சித்தி வீடு அதை விட வில்லேஜ். ஸோ அங்கே நிறைய விஷயங்கள் எல்லாமே இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து சித்தி வீட்டுக்கு தான் போக போகிறோம். ஸோ அங்கே நடக்கிற ஃபன்னெல்லாம் பார்க்க போகிறீங்க. ஸோ புதுசாக நம்ம சேனலை பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற ஒரு ஒரு வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, வாங்க இப்போ பிளாக்குள்ள போகலாம்.
ஓகே வாங்க இப்போ பிளாக்குள்ள போகலாம். பறிக்கிறியா? சாகசம்லாம் பார்க்காத திவ்யா, போட்டு தள்ளிக்கிட்டு இருக்க. ஏன் திவ்யா?
சும்மா அடிச்சு விடு, பாத்துக்கலாம்.
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
அதான் பாத்ரூம் வேற இருக்குது இங்கே.
ஏ நாங்கள் யாராவது போகிறோம்னா கூகுள் குட்டப்பா வண்டி ஓட்டுறான், நேராக ஊரை போகிறோம்.
கூகுள்
குட்டப்பா போகிறோம். சாரி குட்டப்பா, கூகுள் குட்டப்பா, நான் திவ்யா 3 பேர் தான் போகிறோம்.
இப்படிதானா?
ஸோ வந்து நான்
கரெக்டாக போறான் அவன். எப்படி கரெக்டாக போறான் அவன்? யாரை கேட்டு கரெக்டாக போறான் அவன்?
தான் கேட்டேன், நான் தான் இப்போ கேட்டான், இங்கே தான்டா போகிறோம். காய்ஸ் வண்டியில் போயிட்டுருக்கோம். ஸோ என்னடா ட்ரிபிள்ஸ் போகிறோம் அப்படிலாம் யாரும் திட்டாதீங்க. இது ரொம்ப வில்லேஜ், யாருமே இருக்க மாட்டாங்க.
இல்லை, ரோடு மட்டும்தாங்க இருக்குது.
ஆமாம், ஸோ அதனால தான்
ரோட்டில் வண்டிங்க அவ்வளோவா இல்லை. நம்ம சென்னை மாதிரி இல்லை.
நாங்கள் 3 பேர்.
இருந்தாலும் 3 பேர் போகிறது தப்பு தான், அதுவும் ஹெல்மெட் போடாமல். வேற வழி இல்லை.
ஆமாம், இதை பார்த்தெல்லாம் யாரும் அது மாதிரிலாம் போகாதீங்க. நாங்கள் வில்லேஜுக்குள்ளே இருக்கிறதுனால இப்படி போகிறோம். அது பக்கத்தில் தான் அதனால் போகிறோம். ஸோ வந்து யார் சுபிக்ஸா, நீங்கள் வந்து ஆல்ரெடி என்னோட சேனலில் ப்ளாகில் பார்த்துருப்பீங்க. நான் வந்து இப்போ அவர் என் தங்கச்சிக்கு வந்து ரிங்கு போட்டுட்ருப்பேன். அவள் தான் என் சித்தி பொண்ணு சுபிக்ஸா. அவளை பார்க்க தான் போகிறோம். அப்படி சித்திக்கு உடம்பு சரியில்லையா, அதையும் போய் அப்படியே என்னென்னு பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் அங்கே ஃபன் பண்ணிட்டு வருவோம். என்ன ஓகே, நாங்கள் போயிட்டுருக்கோம்.
ஓகே,
போயிட்டு ரீச் ஆகிட்டு உங்களுக்கு நான் வந்து திரும்ப லைனுக்கு வரேன். ஓகே,
ஃபைனலாக வீட்டுக்கு வந்தாச்சு காய்ஸ். ஆனால் வீட்டுக்கு வந்து நான் பார்த்த ஒரு விஷயம், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், நான் உங்ககிட்ட காமிச்சே ஆகணும்.
சென்டர் ஸ்டாண்ட் போடுங்க.
இங்கே பாருங்க,
டேய் டேய்
ஏய் பொறுமையா
<laughs>
அது நின்னுச்சுடா, அது
சென்னையிலலாம் மாங்காவை இப்படி பார்த்தோன்னா இறங்கி போய் பறிச்சோன்னா தோட்டக்கார தொத்தின்னு வருவான்.
நின்னுச்சுடா உண்மையாலுமே.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
வருதா?
நான் வந்து வில்லேஜை லைக் பண்ண காரணமே இதுதான் கைஸ். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
ரொம்பலாம் வரல.
எவ்வளோ அழகாக கீழேயே இருக்குது. நம்ம ஏரியாலாம் மாங்காவை பறிக்கணும்னா 4 மரம் 7 மரம் ஏறணும். நைஸ். ஆக்சுவலாக இது வந்து மதனோட சித்தி வீடு, அங்கே தான் வந்திருக்கோம். வீட்டுக்கு வந்தாச்சு.
இங்கே காண தெரியாது எனக்கு. ஏத்தா சாப்பிட்டியா என்ன?
மதன் அவங்க ஆத்தா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா.
இந்த இதில் போய் பீச்சில் குளிச்சானாம் எங்கள் ஊர் பையன்.
ஆ
ராத்திரி கொண்டாந்து பிரதேசம் 7 மணிக்கெல்லாம் பிரதேசம் கொண்டாந்து குளிச்சு.
ஐ
காய்ஸ், இதுதான் எங்க ஆத்தா. உள்ள வந்து எங்க சித்தி இருக்காங்க. என் தம்பி இப்பதான் கடைக்கு போயிருக்காங்க. என் தங்கச்சியும் கடைக்கு போயிருக்காங்க. இப்போ வருவாங்க. இதுதான் எங்க சித்தி வீடு. வீடு கட்டினேன். எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வீடு தான் ரொம்ப பிடிக்கும்.
இதான் சித்தி வீடு.
சாப்பிட்டியா தான்?
மாங்காய் மரத்தை பாருங்க கைஸ். ஆக்சுவலாக இது காத்தடிச்சு விழுந்துருக்கு தானே? காத்தடிச்சு விழுந்துருச்சு தானே மரம்.
என்னது? ஆனா சாயங்காலம் அப்படியே இதாயிருக்கு பத்துல.
தரரரரரரா தரர தர. மாங்காய் பறிச்சுன்னு போயிட்டு
நான் மாங்காய் பிச்சுன்னு போயிட்டு வெறும் வாயில சாப்பிட போறேன்.
அங்க ஒன்று கிடக்கு போறேன். யார் இருக்குயா?
அது தேங்காய். இரு, நான் இருக்கிறேன்.
ஏ பார்த்து சுகன் இளநீ பறிக்கிறாங்க.
Coffee ready.
மரத்துல ஏறி பிரிங்கிறான்னா சொர வச்சு பிச்சுங்கிறாங்க காய்.
இளநீ ரெடி. ஏ நாங்கள் ஸ்மார்ட் ஒர்க் நல்லா பண்ணுவோம் எப்பயுமே.
தென்னை மரம்லாம் ஏறுறது இல்ல, ஏற முடியும்.
ஹார்ட் ஒர்க்கே பண்ணுறது.
இந்த மரத்தை வெட்டணும், வெட்ட போறேன்.
ஏன் அத்தை
இந்த தென்னை மரத்தை வெட்ட போறேன்.
நல்லா தானே காய்க்குது, ஏன் அத்தை வெட்டுற?
உயரமா அவ சீட்டுல விழுவோம்.
அச்சோ உடஞ்சிருச்சு.
டீ குடிக்கிறியா? டீ குடிக்கிறியா? சாப்பிட்டியா?
போதும் வேணா, எதுக்கு நிறையா?
என்ன சாப்பாடு?
இப்போ வந்து இது சுகன் யாருக்கு தெரியுமா பறிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கா? கேளு யாருக்குன்னு. அங்கே எடுத்துட்டு போகணுமா கரண்டா கொட்டைக்கு?
ஆ உங்க அக்காவுக்கு பறிச்சு கொடுத்துட்டு இருக்கியா நீ?
ஆ
போட்டு தள்ளிக்கிட்டு இருக்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
எதுவியா?
சும்மா குடி.
சும்மா அடிச்சு விட்டு பாத்துக்கலாம்.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
அதான் பாத்ரூம் இருக்குது இங்கே.
ஏற இல்லைன்னா வெட்ட வேண்டாம், சாக்கில் போட்டு எல்லாம் எடுத்துக்கிட்டு போங்க. அங்கே போய் குடிங்க கரண்டாட்டையில.
டேய்
கரண்டா கொட்டையில யார் எங்களுக்கு வெட்டி தருவா?
ஏய் ஏய்
அருண்
என்னடா
அவன் கடைக்கு கூப்பிட்டாலே வரமாட்டான். இதுல வேற வெட்டி வர தருவான்
டேய்,
என்னடா
புள்ள.
இளநீ போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கீங்க எல்லா இளநியையும்.
அவ்வளோதான், வேற வேலைண்ணா. சிவி
அங்கே இன்னும் ரெண்டு பறிச்சுக்கிட்டு வேற இருக்காங்க வேற இன்னும் அளக்க வச்சு. மாங்காயை பாரு, பயங்கரம்.
சிரிசா.
நீ இந்த மாங்காய் எல்லாம் பறிச்சுட்டு வா.
சுபிக்ஸா மாங்காய் பொறிக்கணுமா? ஐயையோ.
நீங்க ரெண்டு பேரும் பறிச்சுட்டு வாங்க அந்த பக்கம் இருக்கிற மாங்காய்லாம்.
வெட்டி எடுத்துட்டு போகணும்ல.
ஏ தலையில போட போறாடி, தலையில விழுந்துச்சுன்னா அவ்வளவுதான்.
ஏய் தலை தலை நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? திவ்யாவை பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கா. மாங்காய் பறிச்சுக்கிட்டு இருக்கா போயிட்டு.
குட்டி கூடவா பறிக்கணும்?
ஏய் என்னடி மாங்காய் பறிக்கிறியா? சாகசம்லாம் பார்க்காத திவ்யா.
கேட்டை தாண்டி நான்
ஐயோ இது என்ன இப்படி அழுவி போய் கிடக்கு? இதை பறிச்சு தூக்கி போட்டேரி. தூக்கி வெட்டேறாத வெட்டாத.
இந்தா சுபி,
ஒரு பையன் நிறையா சேர்க்குறாங்க இவர் எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து. அடா பாவீங்களா. எப்போதும் கிண முத்துன மாங்காய் அப்படின்னா பிஞ்சை பறிச்சுட்டு இருக்க.
இது பிஞ்சா குஞ்சு
சாமி சரணம். பேர்ட் வேர்ட்ஸ் பேசக்கூடாது.
இந்தா குச்சி அந்த
பாப்பா பறிக்குது பாரு அழகா.
இது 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 பிஞ்சா?
ம் முத்துனதுதான். பால் தெரிச்சுட்டுனா அவ்வளோதான் திவ்யா, பொண்ணு வந்துடும்.
அப்படியா?
இது ஆனா பழுக்க வைக்க முடியாது.
ஆமாம்.
பழுக்காதா?
ம்
டேய் இங்க பாரு, இவன்
கீழே விழுந்துருவ, இறங்கு. வீட்டு அவ்வளவுதானா?
இதான் அங்கே இருக்க கீழே. ஏய் பாப்பா முத்துனதா போறீங்க. ஆனா பறிச்சிட்டியா?
இங்க ரெண்டு பார்த்தனே, ஐயோ காணும் வந்த.
இந்தா இருக்கு. அதை அப்படியே காட்டு. பரி லோச்சக். இன்னொன்று பரி லச்சக்.
நம்ம சென்னைக்கு கொஞ்சம் எடுத்துன்னு போயிடலாம்.
ம் ம் நீ அப்படியே திங்கிறது மாதிரி.
சென்னைக்கு கொஞ்சம்
அங்கே அம்மானா ஊறுகாய் போடுவாங்க.
பத்தலையா பை?
பத்தலை வை.
ஏ கீழே ஆ இன்னும் என்னடி திருற? வாடி போகலாம்.
இந்த பாரு, இங்க பாரு.
ஆமாம் எங்கே
தள்ளு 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 தள்ளு.
இந்த இருக்கு. ஆமாம்
விட மாட்டா இந்த திவ்யா, விட மாட்டா.
பால் தெரிக்கும்.
பால் என் மேல தெரியக்கூடாதுன்னா அப்படி பறிக்கிறேன். பத்தியா என்ன?
சுகுன் அங்கிட்டு பறிக்கிறான் பாரு, சுகுன்னு வேற. எல்லாம் மாங்காய் பறிக்கிறதுல பிஸியாக இருக்காங்க.
எப்படிங்களா?
டேய் மண்டையில் எதுவும் போட்டுறாரா? லே குட்டி பையா மண்டையில் போட்டுறாரா? எல்லாம் மாங்காய் பறிக்கிறதுல பிஸியாக இருக்காங்க கைஸ். நீ ஏன் உன் பங்குக்கு ஏதாவது ஒன்று பறி.
ஏன் பங்குக்கா? வா உனக்கு விற்கிறேன் வா.
அது வாங்குடா, அது வாங்குடா,
என்னடா அப்படிங்களா?
அது வாங்குடா. பங்குக்கு நான் ஒரு மாங்காயை பறிக்கிறேன்.
ஏய் வேலிக்கு விளையாட்டுக்கு தான்டா பிரிக்கிறேன்.
லோச்சா பறிச்சாச்சு. ஃபைனலி இவ்வளோ மாங்காயை பறித்து கொண்டாந்து போட்டு வச்சுருக்குதுங்க.
டேய் டீஸ்பூன் போடுறா வரும்.
இங்கே ஒரு பக்கம் இளநீ வேறு. ஏய் எனக்கு இளநீ வேணும் சொல்லிட்டேன்.
இளநீ கிடையாது,
அடித்து பிரித்து விடும். உனக்கு தான் போல கிடையாது. ஓடுறா. இதெல்லாம் என்னடா எனக்கு குரண்டி கொடுத்தியா? எல்லாம் குரண்டி தின்னு தான் வச்சுருக்கேட்டிருக்கு.
குரண்டி தான்டா வச்சுக்கிறேன். பச்சி வெட்டி குழந்தை தான்டா வச்சு.
இங்கிட்டு நவர்றா நவர்றி.
இந்தா வருது பாருங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
ஓடுது.
போயிட்ட.
அது போயிடுது.
என்ன இருக்கும் அதுல பாம்பு?
இன்னும் இருக்குமா? என்ன ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கு,
நான் ஏறி ஏறி நின்னுட்டு இருந்தேனே நேத்து.
ஏதோ வாழ்ற மாதிரியே பேசுறது.
சாப்பிடணும்.
அண்ணனும் தங்கச்சி என்னடா பண்றீங்க?
அதை முதல்ல க்ளீன் பண்ணிடணும்.
முட்டு குத்துங்க கம்பிய.
சின்னதா இருக்குல்ல, கரெக்டா எடுத்துருவோம்.
என்ன திவ்யா திங்கிற? கடவுளே, குரண்டி தின்னுக்கிட்டு இருக்கா திவ்யா. சே,
மெதுவா போடு, அப்படியே போடாத, தேங்காய் மாதிரி போடாத.
ஏன் பழுக்கியா வைக்க போறாங்க?
வீணா போயிரும், வீணா போகும். எப்படி இருந்தாலும் அழுகி வீணா போகும்.
தேங்காய் போச்சு.
ஒரு ஆள் குரண்டி தருது, இன்னொரு ஆள் தின்னுக்கிட்டு இருக்கீங்க. கடவுளே,
டேய் இங்க கூட அத இங்க கூட டீஸ்பூனை காட்டான். உனக்கு தான்டா காட்டுறா தரேன்டா.
குரண்டி மங்கி ஸ்டைல்
நீ இன்னும் சாப்பிடலையா காலையில?
குடிப்பா திவ்யா. சே, எல்லா இளநியும் திவ்யாவே குடிச்சிருச்சு காய்ஸ்.
யாருக்கு இதெல்லாம் வச்சு போட்டுருக்கீங்க? எங்க வச்சு எடுத்துன்னு போறது?
எடுத்துட்டு போயிடலாம்ல?
வண்டியில தான்.
தலையில வையி, தலையில வச்சுக்க.
பின்னாடி உக்காந்து அவன் தான்.
நான் வண்டி ஓட்டுவேன்ப்பா, யாரை கேட்டு? நான் தலையில வண்டி ஓட்டுவேன் இன்னைக்கு. நீ தான்டா வச்சுக்கணும் தலையில, உனக்கு தூக்கிட்டு போகிற மாதிரி. திவ்யா என்ன செய்யுது திவ்யா? சே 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 சே.
என்னப்பா பண்ற?
குழம்பு ஊற்றிக்கிறேன் வேணா.
என் தங்கச்சி வச்ச மீன் குழம்பு அருமையாக இருக்கு.
என்ன மீன் குழம்பு பக்கத்துல மாங்காய் இருக்கு.
மாங்காய் சிக்கன் வேற வச்சிருக்கு. சிக்கன் நீ தான் செஞ்சியா?
நான் தான் செஞ்சேன்.
எல்லாமே அவ தான் செஞ்சா.
சாமி என் கூட வந்து சென்னைக்கு.
குரு நல்லா இருக்க?
இது கருவேப்பிலை கண்ணு.
This is gravy. இது சிக்கன் கிரேவி, அது ஃபிஷ்ஷு.
நிஜமாவே நல்லா இருக்கு.
இது செங்கல் போட்டுங்கிறதுல செங்கல் போட்டு தான் மேய்ச்சல்.
இங்கே பாரு, தின்னு நல்லா தின்னு.
ஓகே காய்ஸ், ஃபைனலாக எண்டோட வந்து, சாரி, vlog-ஓட எண்டுக்கு வந்துட்டோம்.
விளாகோட எண்டுக்கு வந்தாச்சு.
அங்கே இன்னுமே நிறைய ஃபன்லாம் நடந்துச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆயிடுச்சுன்னா, எங்களோட ஃபோனில் வந்து சார்ஜர் இல்லை. ஸோ அதுவும் இல்லாமல் அங்கே இருக்கிற மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற மாதிரி மனநிலைமைக்கு போயிட்டோம். ஸோ அதனால தான் வந்து vlog-ஐ ரொம்ப மறந்துட்டோம்.
வீடியோ எடுக்கணுன்ற ஒரு மைண்ட் செட்டே மறந்துட்டோம்.
ஏன்னா கிட்டத்தட்ட பல வருஷம் கழித்து சித்தி வீட்டுக்கு போனதுனால அந்த ஒரு மூமெண்ட்டை வந்து என்ஜாய் பண்ணலாம், சும்மா வீடியோ எடுத்துகிட்டே இருக்க வேணாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இன்னும் நிறைய நிறைய வாட்டிலாம் இனிமேல் போக வேண்டிய சுச்சுவேஷன்லாம் இருக்குது. நிறைய போகணும் வரணும். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இன்னொரு நாள் இன்னும் பெஸ்ட்டாக இன்னும் நிறையா சித்தி வீட்டில் இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே, அங்கே நடக்கிற ஃபன் எல்லாத்தையுமே கொண்டு வர பார்க்குறேன். ஸோ இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் vlogல உங்கள் எல்லோரும் மீட் பண்ணுறோம். Bye bye. நம்ம சேனலை புதுசாக பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற ஒரு ஒரு வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
Okay guys, bye bye.
Okay guys, bye.